அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இரத்த தானம் செய்வதாக ஏமாற்றிய அதிமுக மாவட்ட செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் 71வது பிறந்த தினம் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியா பாகிஸ்தான் போரால் எனது பிறந்த நாளை எவரும் கோலாகலமாக கொண்டாட வேண்டாம், அதற்கு பதிலாக ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், இரத்த தானம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் கூட எப்பொழுதும் போல் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்காத அதிமுகவின் தென் மண்டல அமைப்பாளரும் அதிமுகவின் சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான RP Udhayakumar 71 kilo கேக்கை வாங்கி வெட்டி விமர்சையாக கொண்டாடினார். இதேபோன்று ராஜேந்திர பாலாஜி என அனைவரும் எடப்பாடி பழனிச்சாமி சொல்லியும் கூட வழக்கம்போல் அவர்கள் விமர்சையாகவே இந்த பிறந்த நாளை கொண்டாடி வந்தார்கள். மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கேட்டுக்கொண்டது போல இரத்த தானம் முகாம் நடத்தப்பட்டது. பல்வேறு நபர்கள் ரத்தம் கொடுத்ததாக அதிமுகவின் சார்பில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு சிலர் இதை ஒழுங்காக செய்யவில்லை, அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூட கூறப்பட்டிருந்தது. இவை அனைத்தும் அதிமுகவின் IT wing செயலாளரான ராஜ் சத்தியனின் ஆலோசனையின் பேரில் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் 200 யூனிட்டுக்கு மேல் ரத்தம் பெற்று அதை ஒவ்வொரு மருத்துவமனைக்கு அனுப்ப வேண்டும், அப்பொழுதுதான் அதிமுகவிற்கு நல்ல பெயர் கிடைக்கும் என அவர்தான் கூறியதாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அந்த மாவட்டத்தின் மாவட்ட செயலாளரான ஜெயசுதா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. அப்பொழுது அவர் ரத்தம் கொடுப்பது போன்று புகைப்படத்தை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவேற்றி இருந்தார். அமைச்சர் ஜெயசுதா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளுக்கு இரத்த தானம் செய்ததாக வைரலாகி வந்தது. ஆனால் சில நேரத்திலேயே பலர் இதை டேக் செய்து ஜெயசுதா அவர்கள் ரத்தம் கொடுக்கவே இல்லை, ரத்தம் கொடுப்பது போன்று ஷோ மட்டுமே செய்துள்ளார், இவர் ரத்தம் கொடுக்காமல் மக்களை ஏமாற்றி ரத்தம் கொடுப்பது போன்று நடித்துள்ளார் என கூறினார்கள். இது பற்றி செய்தியாளர்கள் ஜெயசுதாவிடம் விசாரித்த போது, நான் எப்பொழுது ரத்தம் கொடுத்தேன் என்று சொன்னேன். நான் ரத்தம் கொடுப்பதற்காகத்தான் சென்றேன். ஆனால் என்னை சோதித்த மருத்துவர்கள் எனக்கு சர்க்கரை நோய் இருக்கிறது, மேலும் எனது சர்க்கரையின் அளவு 102 என்று சொன்னதால் நீங்கள் ரத்தம் கொடுக்க முடியாது என கூறிவிட்டார்கள். அதனால் நான் செக்கப்போடு எழுந்து வந்துவிட்டேன். அப்பொழுது எடுத்த புகைப்படத்தை தான் நான் பதிவேற்றி இருந்தேன். ஆனால் சிலர் வேண்டுமென்றே என் மீது வதந்தியையும் அவப்பெயரையும் ஏற்படுத்தும் வண்ணமாக நான் ரத்தம் கொடுப்பது போன்று பாசாங்கு செய்தேன் என்று பரப்பி வருகிறார்கள். இது முற்றிலும் தவறான ஒரு குற்றச்சாட்டு. நான் எப்பொழுது ரத்தம் கொடுத்தேன் என்று கூறினேன். இரத்த தான முகாமை துவங்கி வைத்தேன், ரத்தம் கொடுக்க முயற்சித்தேன். ஆனால் எனக்கு சக்கரை நோய் இருந்ததால் அது நிறைவேறவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அதிமுகவிற்கு களங்கத்தை ஏற்படுத்தவும் எனது நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தவும் தொடர்ந்து இதுபோன்று ஒரு சிலர் செய்து வருகிறார்கள். இது திமுகவினரின் சதி வேலை என்பது போன்று கூறியிருந்தார். ஆனால் பல்வேறு மாவட்டங்களில் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் இதே போன்றுதான் ரத்தம் கொடுக்காமல் ரத்தம் கொடுப்பது போன்று பாசாங்கு செய்துள்ளார்கள்.
மக்களை தொடர்ந்து ஏமாற்றுவதில் முன்னோடிகளாக இவர்கள் திகழ்கிறார்கள். இவர்களுக்கு ஈடு இணை இவர்களேதான் என்பது போன்று திமுகவின் IT ring இவர்களை டேக்கிள் செய்து வைரலாக்கி வருகிறது. இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தி உள்ளதாக பலர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். ரத்தம் கொடுப்பதாக இருந்தால் கொடுங்கள், இல்லை என்றால் விட்டுவிட்டு செல்லுங்கள். எதற்காக இதுபோன்று ரத்தம் கொடுப்பது போன்று பாசாங்கு செய்து கட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துகிறீர்கள் என பல்வேறு நபர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அதே சமயத்தில் அதிமுகவினர் ஒரு சிலரோ எங்கள் கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதற்காக தொடர்ந்து இதுபோன்று சமூக வலைதள பக்கங்கள், செய்தி நிறுவனங்கள் போன்றவை தொடர்ந்து எங்களை குற்றம் சாட்டி பேசுவதையே வேலையாக வைத்துள்ளார்கள் என்று கூறுகிறார்கள். நன்றி.